Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம ABC ஜூஸ் ரெடி பண்ண போகிறோம். ஆப்பிள் கேரட் இல்லாமல் அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் சேர்த்து இந்த ஜூஸை ரெடி பண்ணலாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். 3 in 1 juice இது, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு நம்ம நார்மலாக எப்பயும் போல் பீட்ரூட் எடுத்திருக்கோம். கேரட்டுக்கு பதிலாக நம்ம இன்றைக்கி எடுக்க போகிறது கோகோனட். தேங்காயில் பார்த்தீங்கன்னா நிறைய இரும்பு சத்து இருக்குது, நார்ச்சத்து அதிக அளவுக்கு இருக்குது, அதே போல் குட் கொலஸ்ட்ரால் அதிக அளவுக்கு இருக்குது. இது கூட ஆப்பிளுக்கு பதிலாக நம்ம ஆம்லா எடுத்துக்கிற போகிறோம். ஆம்லால இல்லாத சத்துக்களே இல்லை, எல்லா சத்துக்களுமே ஆம்லால இருக்குது. கண்டிப்பாக வாரத்துக்கு 3 நாளாச்சும் இந்த ஜூஸை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி ஜாரில் சேர்த்துக்கலாம். எப்பயுமே ஒரே மாதிரி ஆப்பிள் கேரட் சேர்த்து செய்கிறத விட இந்த மாதிரி தேங்காய் நெல்லிக்காய் வச்சு சேர்த்து செய்யும்போது டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், அதே போல் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். தேங்காயில் பார்த்தீங்கன்னா குட் கொலஸ்ட்ரால் அதிக அளவுக்கு, மேக்னீசியம் இருக்குது, பொட்டாசியம் இருக்குது, இரும்பு சத்து அதிக அளவுக்கு இருக்குது. நம்ம தேங்காய் வந்து கொதிக்க வச்சு சாப்பிட்டா தான் நம்மளுக்கு வந்து கெட்ட கொழுப்பு அதிகமாக இருக்கும். இதில் வந்து பச்சையாக சாப்பிட்றதுனால நம்மளுக்கு நல்ல கொழுப்புகள் வந்து அதிகப்படியாக இருக்கும். டெய்லி ஒரு சில்ல அளவுக்கு தேங்காய் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம சேர்க்க போகிற பொருள் என்ன பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய். நெல்லிக்காயில் பார்த்தீங்கன்னா இல்லாத சத்துக்களே இல்லை, எல்லா சத்துக்களுமே இதில் இருக்குது. இது கூட நம்ம சேர்க்க போகிறது ஒரு சின்ன பீஸ் அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கோங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா அவாய்ட் பண்ணிடலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடுங்க. இந்த விழுதை நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணாமல் அப்படியும் குடிக்கலாம், இல்லைன்னா ஃபில்ட்ரு பண்ணி கூட குடிச்சிக்கலாம். இப்போ நம்ம வடிகட்டி ஒரு கிளாஸில் சேர்த்துருக்கோம். இது கூட அடுத்து சேர்க்க போகிற பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா சப்ஜா விதை. இப்போ சம்மர் சீசன் வேறு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சப்ஜா விதை கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. உடலுக்கு குளிர்ச்சி, அதே போல் நம்மளுக்கு வெயிட்டையும் வந்து நல்லா கண்ட்ரோல் பண்ணும். இது எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் கிடைக்கும். 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்து தண்ணி ஊற்றி 10 நிமிஷம் ஊற வச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி ஊறிடும். இதை வந்து 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இந்த ஜூஸ் குடிக்கிறதுனால நம்ம ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது, வெயிட் நல்லா லாஸ் ஆகும், நம்ம ஹேருக்குமே ரொம்ப நல்லது. கண்டிப்பாக வாரத்தில் 3 நாள் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.